பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
இப்போ உங்களுக்கு வந்து உடல் ரீதியா சரி, மன ரீதியாவும் சரி, இல்ல ஃபினான்ஷியலாவும், அதாவது நான் உங்களுக்கு பண ரீதியாவும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, இருக்கிறதுல எந்த பிரச்சனை ஒண்ணு ரொம்ப கழுத்தை நெரிக்குது, கஷ்டம் கொடுக்குது, முடியல அப்படின்ற அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டா கனவுகள்ல நமக்கு பதில்கள் வரும். அது எப்படி கனவுகள்ல வருது அப்படின்னா, கனவுகள் வந்து நம்ம எண்ணத்தால மட்டும் வருது. கனவுகள்ல நிறைய நிலைகள் இருக்கு. நீங்க ஆல்ரெடி எனக்கு கனவுகள்லாம் வரும், என்னால வந்து அதை ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க சுலபமா வந்துரும். இல்ல எனக்கு கனவுகள் வந்த மாதிரியே தெரியாதுங்க, கனவுகளே வராதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா வரும், ஆனா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அதுதான் சத்தியம். நீங்க என்ன உறுதிமொழி எடுத்தீங்களோ அதுல இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. எண்ணத்தால கூட நீங்க வந்து அதை உயிரை கொல்லணும்னு நினைக்க கூடாது. நம்ம விழிப்புணர்வோடு இருக்கும் பொழுது ஆஹ் என்ன பண்ணுவோம்னா, நம்ம நல்லவங்களா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து விழிப்புணர்வு இல்லாத பொழுது அசல் நான் எப்போ அப்படின்றது பாத்தீங்கன்னா தூக்கத்துலதான் தெரியும். நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கான செஷன், அதாவது கர்ம தியானம் பத்தி நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். எப்படி அதை வந்து தெரிஞ்சுக்கிறது, நான் என்ன கர்மா பண்ணேன்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து உடல் ரீதியா சரி, மன ரீதியாவும் சரி, இல்லை ஃபினான்ஷியலாகவும், அதாவது நான் உங்களுக்கு பண ரீதியாகவும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, இருக்கிறதுல எந்த பிரச்சனை ஒண்ணு ரொம்ப கழுத்தை நெரிக்குது, கஷ்டம் கொடுக்குது, முடியல அப்படின்ற அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கான கேள்வி நான் எப்படி ஃப்ரேம் பண்றேன்னு சொ ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஓகேங்களா? எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி தான் கேட்கணும். அந்த தியானம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மா கிட்ட சொல்லணும், என்னை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நடு ராத்திரில அந்த நேரம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நம்மளோட மனம் ஆழ்ந்த நிலைக்கு செல்லும் பொழுது அது எழுப்பி விடும். எழுப்பி எழுப்பின உடனே நல்ல விழிப்பு வரும் நமக்கு. ஆனா சோம்பேறித்தனம் படாம உட்காந்து தியானம் பண்ணணும். நீங்க மொபைலை பார்க்க கூடாது. உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ, எதுக்காக பதில் தேடுறீங்களோ அந்த கேள்வியை நீங்க முதல்ல கேட்கணும். மூணு தடவை கேட்கணும். பத்து நிமிஷம் தியானம், நம்மளோட கேள்வி, அப்புறம் பத்து நிமிஷம் தியானம், படுத்துங்கணும். நடுவுல முழிப்பு வந்தா கூட தியானம் செஞ்சுட்டு படுத்துக்கோங்க. முழிப்பு வருது, யாருக்காவது இரவு நேரங்கள்ல முழிக்கிறவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா நீங்க வாஷ்ரூம் போயிட்டு வரணும், இல்ல பாத் பாத்ரூம் போயிட்டு வரணும்னா போயிட்டு வந்துட்டு தியானம் பண்ணிட்டு படுங்க. எப்பயுமே படுக்கிறதுக்கு முன்னாடி தியானம் பண்ணிட்டு படுங்க.
அந்த மாதிரி செய்யும்போது அது யோக நிதிரை ஆயிடும். நம்ம தூங்குற எல்லாமே யோக நிதிரை ஆயிடும். இந்த மாதிரி கேள்வி கேட்டா கனவுகள்ல நமக்கு பதில்கள் வரும். அது எப்படி கனவுகள்ல வருது அப்படின்னா, கனவுகள் வந்து நம்ம எண்ணத்தால மட்டும் வருது. கனவுகள்ல நிறைய நிலைகள் இருக்கு. ஸோ ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணலாம் அந்த இடத்துல. நம்ம கனவுகள்ல வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல கனவே வராத மாதிரி இருக்கும், ஞாபகம் இல்லாம இருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கனவுகள் வர ஆரம்பிக்கும். எதை பத்தி அப்படின்னா, காலையில இருந்து நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ அதை பத்தி வர ஆரம்பிக்கும். அது எல்லாமே வந்து நம்ம சிந்தனையினால வர ட்ரீம்ஸ், கனவுகள். அதெல்லாம் விட்டுறணும். அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு வந்து ஆழ நம்ம வந்து லூசிட் ட்ரீமிங் பண்ணுவோம். அப்போ வந்து ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணுவோம். நம்ம ஆகாஷிக் ரெக்கார்ட் பத்தி சொன்னோம் இல்லையா, பதிவுகள் நம்மளோட எல்லாமே பதிவுகள்ல இருக்கும். அப்போ எந்த கர்மானால நான் செஞ்ச எந்த செயல்னால இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற அந்த நே கரெக்டா அந்த ஆகாஷிக் ரெக்கார்டுக்கு நம்மள கூட்டிட்டு போவோம். அங்க ஒரு படம் மாதிரி நமக்கு வந்து காட்டுவாங்க அந்த கனவுல. அதுல நமக்கு நல்லா புரியும். அப்படி இல்லைன்னா புரியலன்னா அதை டீகோட் பண்ண தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கணும். அப்போ டீகோட் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன காரணத்துக்காக நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஹை சுகர். சார் கிட்ட வரும்போது ஹை சுகர்ல வந்தாங்க. அவங்க வந்து ஆஹ் தெரிஞ்சவங்க சொன்னாங்களே, இந்த மாதிரி ஒரு தியானம் இருக்கு, நம்ம ஆனாபானசதி தியானம் தான், அதுல கேள்வி கேட்கிற முறை இருக்கு, அதை கேட்டீங்கன்னா கனவுல உங்களுக்கு வந்து ஏன்னு ரீசன் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்யணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹை சுகர்னால நிறைய ஆஹ் அவங்களுக்கு வந்து ஊசி போடணும், டயாலிசிஸ் அந்த மாதிரி எதோ பண்றாங்க. கண்ணு முன்னாடி அவ்வளோ சாப்பாடு இருக்கு, எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. ஆனா இவருக்கு வந்து உப்பு சப்பு இல்லாத ஒரு கஞ்சி தான் குடிக்க முடியுது. அவ்வளோ சாப்பாடு இருந்தும் அவரால் குடிக்க முடியல. அதனால வந்து சாப்பிட முடியாம இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏக்கத்தோட இருக்கும்போது யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து இவங்களுக்கு இந்த வழி சொல்றாங்க. சரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெடிடேட்டர் தான், அது தியானம் செஞ்சு பழக்கம் தான் அவருக்கு. அதனால தியானத்துக்கு நடுவுல கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? நான் இப்படி சுகரால அவஸ்தைப்படுறதுக்கு நான் செஞ்ச எந்த கர்மா காரணம் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் காட்டுங்க ஆஹ் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இப்போ எதுக்காக கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்ற அந்த புரிதல் ஃபர்ஸ்ட் இருக்கணும். இல்லைன்னா அங்க பதில் வராது. நான் தான் அதுக்கு காரணம், அதுக்கு என்ன என்ன செஞ்ச செயல்னால இது எனக்கு நடந்ததுன்னு எனக்கு கொஞ்சம் காட்டுங்க மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லணும். இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை மூணு தடவை ரிப்பீட் பண்ணணும். அவர் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தியானம் பண்ணிட்டு படுத்தாரு. நடுநிசையில முழிப்பு வந்துச்சு அவருக்கு. எந்திரிச்சு உட்காந்து பத்து நிமிஷம் தியானம் பண்ணாரு. கேள்வி கேட்டார், எதுக்காக எந்த ஒரு கர்மா நான் செஞ்ச செயலுக்காக இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் காட்டுங்க மாஸ்டர்ஸ். நமக்கு அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா பாதி சொல்லுவோம், பாதி மறப்போம். ஆனா நம்ம ஆல்ரெடி நம்ம யோசிச்சு வச்ச அந்த அந்த கேள்வி இருக்கு இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்கா முழுமை அடைஞ்சிரும். ஒன்றும் கவலைப்பட வேணாம். எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லுங்க. நீங்க ஆல்ரெடி எனக்கு கனவுகள்லாம் வரும், என்னால வந்து அதை ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க சுலபமா வந்துரும். இல்ல எனக்கு கனவுகள் வந்த மாதிரியே தெரியாதுங்க, கனவுகளே வராதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா வரும், ஆனா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது, அதுதான் சத்தியம். சோ அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து கனவு உலகத்துக்கு கனெக்ஷன் ஏற்படுறது கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கப்புறமா தெரிய ஆரம்பிக்கும். ஒரு விவசாயி அங்க இருக்காரு, ஆடு மேய்ச்சிட்டு அவர் என்ன பண்றாரு, ஆடுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு மே அது வந்து கொஞ்ச நேரம் வெளியில உலாவட்டும், ஏன்னா இவர் பத்து நாள் ஊருக்கு போறாரு, அதுக்கப்புறம் வெளியில உலாவ முடியாது, அதனால பயிர்கள் எல்லாம் சாப்பிடாம இருக்கணுன்றதுக்காக அந்த மூடி மாதிரி போட்டு வாய்க்கு கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது பாட்டுக்கு சுத்திட்டு மறுபடியும் வந்துரும். இவர் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி எல்லா ஆடுகளையும் ஓட்டிட்டு வந்து பட்டியில போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார். பத்து நாளைக்கு தேவையான சாப்பாடும் தண்ணியும் இருக்குதான்னு பாத்துக்கிட்டாரு, கிளம்பி போயிட்டார். வந்து பார்த்தா அந்த ஆடெல்லாம் செத்து கிடக்குது. என்னன்னு பார்த்தா அவர் அதை வந்து கழட்டி விட மறந்துட்டார். அது எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சுன்னா, கண்ணு முன்னாடியே சாப்பாடு இருக்கு, ஆனா சாப்பிட முடியல, தண்ணி இருக்கு, தவிக்குது, ஆனா தண்ணி குடிக்க முடியல. அதனால அதோட கர்மா தான் இவர் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காரு. கண்ணுக்கு முன்னாடி உணவு இருந்தாலும், காசு இருக்கு, உணவு இருக்கு, ஆனா அவரால் சாப்பிட முடியல. இதுதான் அவரோட கர்மா. இது தெரிஞ்சுக்கிற ப்ராசஸ் தான் கர்ம தியானம். நம்ம வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஆஹ் மன்னிப்பு கேட்கணும். நான் அந்த ஆத்மாக்கள்லாம் இன்வைட் பண்ணி நான் அந்த ஜீவனுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டேன், அது சாகிறதுக்கு நான் காரணம் ஆயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இதுவோ இதயபூர்வமா அந்த ஆடுகள் கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும். அது ஆடா இருந்தா ஆடுகள் கிட்ட, மனிதர்களா இருந்தா மனிதர்கள் கிட்ட. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், உறுதிமொழி எடுக்கணும். நான் இதுக்கப்புறம் எந்த ஜீவராசியும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதிமொழி எடுக்கணும். நான் என்ன மாத்திக்கிட்டேன், இனிமே யாருக்கும் எந்த கஷ்டமும் வராம நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுக்கணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பிராயச்சித்தம், அதாவது சேவை. சேவை கண்டிப்பா செய்யணும். இதே மாதிரி கஷ்டத்தோட உங்களுக்கு சுகர் இருக்கா, இதே மாதிரி சுகரோட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க. நீங்க அவங்களுக்கு தியானம் சொல்லி கொடுங்க. பணம் கஷ்டம்னு இருப்போம், அதை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க நம்ம கிட்ட வந்து நிற்பாங்க. நீங்க அவங்களுக்கு உதவி செய்யறீங்களா இல்லையா? நம்ம கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்கும், ஆனா ஆஹ் நம்ம நூறு ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு நம்மளோட பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஆனா வர்றவனுக்கு அந்த நூறு ரூபாய் கொடுத்தா அவனோட பிரச்சனை தீரும். நீங்க நூறு ரூபாய் வச்சிருக்கீங்க, சரி இருபது ரூபாய் கொடுங்க, மீதி எண்பது ரூபாய் அவன் எங்கேயாவது போய் வாங்கிப்பாங்க. அப்போ நம்ம பண்ற சேவைனாலதான் நம்ம கர்மாக்கள் கழிய ஆரம்பிக்கும். உங்க மேல கருணை ரொம்ப அதிகமாகும். இந்த மூணு எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்க பகல்ல தியானத்துல எப்பயும் போல தியானத்துல உட்காந்துக்கோங்க.
உங்களுக்கு யாரை பிடிக்குமோ உங்களை இன்வைட் பண்ணிக்கோங்க. என்னோட ஆத்ம சாட்சியாக நான் இனிமே எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன், சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். தியானத்துக்கு முன்னாடி சொல்லணும், அப்புறம் தியானம் பண்ணணும், முடிக்கும் பொழுதுதான் இதை சொல்லணும். இந்த மாதிரி ஒரு பத்து நாள் பதினோரா நாள் உங்களுக்குள்ளேயே தெரியும். நீங்க அந்த அந்த கனவுல திருப்பி நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்காது. அந்த ஆத்மா உங்களுக்கு உங்களை வந்து மன்னிக்க ஆரம்பிச்சு, ஏன்னா ஆத்ம நிலையில வந்து தெரியும், எல்லாருமே மன்னிக்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. மன்னிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கர்மா வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க செ- மனம் மாற்றத்தோட இருக்கீங்களா இல்லையான்றதுக்கு ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் வைப்பாங்க, டெஸ்ட் வைப்பாங்க நண்பர்களே. அந்த டெஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை ஒரு உயிரை கொல்றதுக்காக தூண்டுதலை அங்க உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க போயிட்டே இருப்பீங்க, நாய் வந்து ரொம்ப குலைக்கிறதுக்கு வரும். குலைக்கிறதுக்கு வந்தா கூட அதுல இருந்து எப்படி பாதுகாக்கணுமே நீங்க நினைக்கணுமே தவிர, நீங்க கொல்ற நிலைமைக்கு போறீங்களா, கொல்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படுதா? அது வந்து கடிக்க வருதுன்னா வேற எதுவும் கிடையாது, நம்ம வந்து நம்மளை காப்பாத்திக்க வேண்டியதுதான். ஏன்னா என்னன்னா கொஞ்சம் அது குலைச்ச உடனே கல் எடுத்து அடிக்க போறீங்களா எப்படின்றதெல்லாம் கவனிப்பாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எண்ணம் சொல் செயல் நிலையில நம்மள வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க என்ன உறுதிமொழி எடுத்தீங்களோ அதுல இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. எண்ணத்தால கூட நீங்க வந்து அதை உயிரை கொல்லணும்னு நினைக்க கூடாது. உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பூச்சிகள், எறும்பு நிறைய வருது, இல்ல கற்பாம்பூச்சி உங்க வீட்டுல வந்து அத்தனை நாள் தெரியவே தெரியாது, அதுக்கப்புறம் கற்பாம்பூச்சி வந்து சேரும். அதை கூட கொல்லக்கூடாது நண்பர்களே. நீங்க கொன்னுட்டீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். என்ன ஃபெயில் ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா மறுபடியும் எக்ஸாம் வரும். நம்ம வந்து விழிப்புணர்வோட இருந்து அதுல பாஸ் பண்ணுவோம். ஸோ ஓகே, எண்ணம் சொல் செயல் நிலையில நம்ம கேட்குறாங்க, நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது ஆஸ்ட்ரல் எக்ஸாம்ஸ் வைப்பாங்க. நம்ம கனவுகள்லையும் தேர்வு நடக்கும், எக்ஸாம்ஸ் நடக்கும், அதுலயும் நம்ம பாஸ் பண்ணணும். அதாவது நம்ம விழிப்புணர்வோடு இருக்கும் பொழுது ஆஹ் என்ன பண்ணுவோம்னா நம்ம நல்லவங்களா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து விழிப்புணர்வு இல்லாத பொழுது அசல் நான் எப்போ அப்படின்றது பாத்தீங்கன்னா தூக்கத்துலதான் தெரியும். அங்க நம்மள டெஸ்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே எனக்கு நடந்துச்சு நண்பர்களே. எனக்கு வந்து ஒரு கனவு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நான் எங்க வீட்டுல கிச்சன்ல பாத்திரத்துல, பெரிய பாத்திரத்துல நான்வெஜ் சமைக்கிற மாதிரி திடீர்னு எந்திரிச்சிட்டேன். அந்த கனவுல இருந்து எந்திரிச்சிட்டேன். இனிமே எந்த உயிரையும் நான் வந்து அஹிம்சை கொடுக்க மாட்டேன், அகிம்சை வழியில நடப்பேன், சாத்வீக முறையிலேயே வாழ்வேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சேவை செய்யற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா அது மறுபடியும் மறுபடியும் வந்துச்சு எனக்கு. அப்புறம் நான் வந்து தியானம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு, இது நான் வெஜிடேரியனா மாறிடணும், நான் வந்து சமைக்க கூடாது, நான் வெஜிடேரியன் மட்டும்தான் சமைப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே கலர்ஃபுல்லா வெஜிடபிள்ஸா மாறிடுச்சு. அப்போல இருந்து அந்த கனவு திருப்பி ரிப்பீட் ஆகவே இல்லை. ஒரு நாள் வந்து பால் பொங்கல் செய்வோம் வீட்டுல. பொங்கல் அன்னைக்கு பால்லயே சாதத்தை வேக வச்சு பால் பொங்கல் செய்வோம். பயங்கர ஹை எனர்ஜிஸ் எனக்குள்ள. Meditation ல உட்காந்துட்டேன். ஒரு பசுமாடு வீட்டுக்குள்ள வரல, ஆனா நியாயம் கேக்குது. இந்த பால்லாம் நீ எடுக்கிறியே, இது சரிதானா? டெலிபதியில பேசிக்கிற மாதிரி எனக்கு உள்ள இருந்து கேக்குது. அது அதாவது எனக்கு வீகனா மாறுன்னு நிறைய தடவை மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. ஏன் என்ன மட்டும் நீ மாறு மாறுன்னு சொல்ற? நீ இங்க இம்சையான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்க. நீ சாப்பிடுற அந்த பால் பொருட்கள்னால அங்க ஒரு ஆத்மா இம்சிக்கப்படுது. நான் வந்து மாறணும்னு நினைச்சிட்டேன். ஆனா என் பையனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு செஷன் வந்து அட்டன் பண்ண சாத்விக் மூமெண்ட்ல டுவெண்ட்டி ஒன் டேஸ் செஷனு. அதுல வந்து இது எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க அவங்க. மாடெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்றது. இதை நான் பார்த்துட்டு இருந்தேன். அவன் என் கூட டெய்லி வந்து அட்டன் பண்ணிட்டு நான் இனிமே பால் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே மாறிட்டான். எல்லாமே பிரபஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் என்ன வாழ்க்கையில் நடந்தது தெரியுமா? வீகனா மா பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னா கரெக்டா வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ அந்த ஸ்வீட்டை கொண்டு வந்து எங்க வீட்டுல வைப்பாங்க. மனசார கூட அதை சாப்பிடணும்னு தோணுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. தூக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான ஒரு மலை மலை பிரதேசத்துல ஏறி போன உடனே எனக்கு டீ குடிக்கணும்னு தோண ஆரம்பிச்சிச்சு. யாரோ ஒருத்தர் அங்க எல்லாருமே வந்து யோகிகளா இருக்கா, அவங்க டீ குடுக்குறாங்க, நானும் வாங்கி சாப்பிட்டுட்டேன். நான் திருப்பி வேற எங்கேயோ போறேன், டீ இருந்தா நல்லா இருக்கும், ஏதாவது டீ கடை இருக்கா அப்படின்னு நான் கேக்குறேன். ஆமா அந்த பக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க போய் ரீச் ஆகிறதுக்குள்ள எனக்கு வந்து விழிப்புணர்வு வந்துச்சு. எதுக்காக நான் இப்படி அதை தேடி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு நாளும் வந்து டெஸ்ட் வச்சாங்க, அப்பயும் ஃபெயில் ஆயிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட்ல பாஸ் ஆனேன். அந்த பாஸ் ஆகுற வரையும் நம்மளை விட மாட்டாங்க, கஷ்டப்படுத்தவும் மாட்டாங்க, செக் பண்ணி பார்ப்பாங்க. அதை நம்மள நம்மளே தான் செக் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஆத்மா நம்மளை செக் பண்ணுது, நிஜமாவே நீ மாறிட்டியா, இல்லைன்னா மாத்திக்கோ அப்படின்னு நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்கும் நண்பர்களே. இந்த பூமியில இருந்து போகணும் அப்படின்னா சில சிலபஸ் இருக்கு, அதெல்லாம் முடிச்சு பாஸ் ஆனாதான், மெரிட்ல பாஸ் ஆனாதான் வெளியே போக முடியும். ஸோ நம்ம வந்து இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கேட்ட, அதாவது மன்னிப்பு கேட்டதுனாலயோ நம்ம மனமாற்றத்தோட இருக்கேன்னு சொன்னதுனாலயோ நம்ம கர்மா க்ளோஸ் ஆயிடாது நண்பர்களே. நம்ம வந்து நிஜமாவே மாறிட்டோமா அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் நடக்கும், சேவை பண்றோமா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறம்தான் முழு அக்கௌண்ட்டும் க்ளோஸ் ஆகும். யாரெல்லாம் எந்தெந்த ஆத்மாக்கள் தானாகவே தியானத்துக்கு வந்து ஒரு பேம்ப்ளெட்டை பார்த்தோம், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோம், யூடியூப் பார்த்தோம், யாரையும் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாம அவங்களே தியானத்துக்கு வந்து வெஜிடேரியனா மாறி, இல்லை ஆல்ரெடி வெஜிடேரியனா இருக்கவங்களா இருக்கட்டும், நாற்பத்தி ஒரு நாள் தியானம் பண்ண முடிஞ்சவங்க அத்தனை பேரும் முன் ஜென்மத்திலேயே சாதனைகள் பண்ணவங்க தான். எல்லாம் யோகிகள் ரிஷிகள் தான். அவங்களுக்கு இந்த ஜென்மம் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த தேர்வுக்கான ஜென்மங்கள் ஜென்மம்.